அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு துவா கற்றுக்கொள்வோம். இரவு நேரங்களில் விழிப்பு வந்தால் ஓத வேண்டிய துவா: லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம கஃபிர்லி என்கின்ற இந்த துவாவை இரவு நேரங்களில் விழிப்பு வந்தால் ஓத வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவருக்கு இரவு நேரங்களில் விழிப்பு வந்தால் இந்த துவாவை ஓதி மன்னிப்பு கேட்டால் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்காமல் இருப்பதில்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நமக்கும் இரவு நேரங்களில் விழிப்பு வருகின்ற பொழுது இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்போம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நற்பாக்கியவன்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.